பசிக்காது சாப்பிட மாட்டாரு. நம்ம ஆமாமா ஆமா, இறைநிலையை அடைய முடியாதுன்னு நம்ம சொல்றோம். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா,
இல்ல இல்ல, இறைநிலைக்கு வந்து இறைநிலை தாங்க உச்சம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப மனிதன் வாழ்வதற்கு மனிதனை மேற்கோள் காட்டலாம்.
ம்
ஆனால் நீங்கள் இறைவனை பற்றி பேசும்பொழுது இறைநிலையான அந்த உச்ச நிலையை நீங்கள் அதாவது பகிரங்கப்படுத்த வேண்டும். அல்லது அந்த இறைநிலை என்பது எப்படி உள்ளது, அதன் தன்மை என்ன, அதன் குணாதிசயங்கள் என்ன என்பது போன்ற விளக்கங்கள் தான் நீங்கள் தர வேண்டும் என்று மனிதன் வாழ்வதற்கு வேண்டுமானால் அது மகானை நாம் மேற்கோள் காட்டலாம் அல்லவா?
சரி ம் ரைட் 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 ரைட்
ஆக இறைவனை பற்றி பேசும்பொழுது அந்த உயர்ந்த நிலையான இறைவனை நாம் மேற்கோள் காட்ட வேண்டும். அதை பற்றி விளக்கங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது இறைநிலையை பொறுத்த வரைக்கும் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இறைநிலையை மனுஷன் அடைய முடியாது. Islam சொல்லக்கூடிய ஒரே ஜட்ஜ்மெண்ட் என்ன தெரியுமா? இறைவன் நிலை வந்து யாராலும் அடைய முடியாத ஒரு உயர்நிலை. அந்த நிலையை பார்த்து பிரமிக்கலாம், அவனை மதிக்கலாம், அவனுக்கு அஞ்சலாம், அவனை வழிபடலாமே தவிர அதுல ஒரு அம்சம் எனக்கு வரும் என்று யாருக்காவது வந்துவிட்டதுன்னு நினைக்கவே கூடாது. இறைநிலை தனி என்று Islam சொல்கிறது. அதே நேரத்தில் வந்து கட்டளைகள் போடுகிற அதிகாரம் எல்லாம் இறைவனுக்கு தான் இருக்கிறது. என்னுடைய உரையிலேயே நபிகள் நாயகத்தை நான் சொன்னேன் அடிக்கடி. நபிகள் நாயகத்தை சொல்லும் பொழுது இன்னொன்னையும் சொன்னேன். என்ன சொன்னேன்? Quran இலும் இப்படி இல்லை, நபிகள் நாயகமும் இப்படி சொல்லவில்லைன்னு உங்களுக்கு சொன்ன, திருப்பி திருப்பி சொல்றேன். Quran ல இல்லைன்னு சொல்றேன்ல, அதுதான் அல்லாஹ் சொல்லலன்னு அர்த்தம். அதாவது இறைவனை சொல்றதுக்கு பதிலாக தான் நான் என்ன சொல்லியிருக்கிறேன், என்னுடைய ஒவ்வொரு விஷயம் வரதட்சணையை பத்தி பேச்சு வந்துச்சு, வரதட்சணையை கொடுக்கும்படி Quran இலும் இல்லை, நபிகள் நாயகமும் சொல்லவில்லைங்கிறேன். Quran இலும் இல்லைன்னு நான் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? இறைவன் அப்படி சொல்லவில்லைன்னு அர்த்தம். Quran தான் இறை வேதம் தானே. அப்ப இறைவன் சொல்வதற்கு பதிலாக அவனுடைய வேத புத்தகத்தை நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு தடவை மேற்கோள் காட்டும் பொழுதும் இது Quran ல இல்ல, நபிகள் நாயகம் சொல்லல, நபிகள் நாயகம் மனிதர் அவர் சொல்லிவிடுறோம். Quran தான் நமக்கு தெரியுமே தவிர இறைவன் நம்ம பார்க்கல. அப்ப இறைவனுடைய வேதத்தை சொல்றதன் மூலமாக Quran இல் இல்லைன்னா இறைவன் சொல்லல, அப்ப இறைவனும் சொல்லல நபிகள் நாயகம் சொல்லலன்னு நான் முன்னிலை தான் படுத்திருக்கிறேன். இந்த Quran சொன்னதுனால உங்களுக்கு அந்த ஒரு கன்ஃபியூஸ் வந்திருக்குது. ஒவ்வொரு விஷயத்தை நான் சொல்லும் பொழுது தீவிரவாதத்தை பத்தி கேள்வி கேட்டாங்க, அது Quran ல இல்ல, நபிகள் நாயகமும் சொல்லலைங்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாவும் சொல்லவில்லை, நபிகள் நாயகமும் சொல்லவில்லைன்னு அர்த்தம். அப்ப அல்லாவும் சொல்லவில்லைங்கிறதுக்கு பதிலா நான் வேற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறேன், Quran இல் இல்லை என்று. அதனால அந்த அவங்க ஒரே நபிகள் நாயகத்தை நீ சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அல்லாஹ் விட்டுறீங்களே இந்த கருத்து வந்திருக்குது. ஆனால் Quran ஐ சொல்லும் பொழுது இறைவன் சொல்லலைங்கிற அர்த்தத்துல நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இறைவனை தான் சொல்லணும். கண்டிப்பா நபிகள் நாயகம் ரெண்டாவது நிலை கூட இல்ல, இறைவனுக்கு அடுத்து ஒரு நிலையே கிடையாது. ரெண்டாவதுங்கிறதுல கூட வைக்க இயலாது. இறைவன் அது அது ஒரு தனி மனிதர்களில் நபிகள் நாயகத்தை முதலிடத்துல வைக்கலாமே தவிர இறைவனுக்கு அடுத்த நிலையில எல்லாம் நபிகள் நாயகத்தை நாங்க வைக்க மாட்டோம். அதான் அவங்க அது கரெக்ட். Quran தான் இறைவன் அர்த்தம். Quran இல்லைன்னு சொன்னா இறைவன் சொல்லலைன்னு அர்த்தம்.
இறைவன் அல்ல. Quran இல் இல்லைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இறைவன் சொல்லவில்லை, இறைவன் சொல்லி இருக்கிறான், அந்த அர்த்தத்தில் நான் சொல்றேன். அப்ப இறைவனை தானே முன்னிறுத்துறோம். இல்ல, எங்க நம்பிக்கை பிரகாரம் Quran வந்து இறைவன் இருந்து வந்த மெசேஜ். அப்ப Quran இருங்க, Quran அல்லாத வேற வழியில இறைவன் சொன்ன செய்தியை நமக்கு அறிந்து கொள்ள முடியாது. எங்க நம்பிக்கை பிரகாரம் இறைவன் சொல்ல வேண்டியதெல்லாம் நபிகள் நாயகத்தில் சொல்லி அதை Quran என்று எங்கள்கிட்ட தந்துட்டாங்க. ஆமா ஆமா. இந்த நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நான் கேட்கிறேன், இல்ல அப்படி வரலன்னு சொன்னா இறைவன் சொன்னான் என்று யாரு வேண்டாலும் எதை வேண்டாலும் சொல்லிட்டு போயிடலாமே, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏதாவது ஒரு எல்லையில வந்து ஆகணுமே. எதை? ஆமா, மக்கள் தான் அளவுகோலா? மக்கள் தான் இந்த போலி சாமியார்லாம் ஏத்துக்கிட்டாங்களா, அது எப்படி அளவுகோலாகும்? மக்கள் தப்பா தான் ஏத்துக்குவாங்க, மக்கள் கரெக்டா ஆய்வு பண்ணலாம் ஏத்துக்கிற மாட்டாங்க. நான் தான் கடவுள் வாரிசுங்கிறான், சாமியாரை ஏத்துக்கிட்டு தான் போறாங்க. அப்ப நம்ம அதை தீர்மானமாக இருக்கக்கூடாது. இறைவன் சொன்னான் என்பதை அறிந்து கொள்வதற்கு தூதர்கள் வழியாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் வழியா இந்த கொண்டாந்து தந்துட்டாங்க. வேற வழியில எனக்கு கடவுள்கிட்ட தொடர்புக்கு வழி இல்லை. அதனால நம்ம அதான் நாம நம்புறது Quran ல உள்ளதுதான் இறைவன் சொன்னது, வேற வகையில உள்ளது நமக்கு அறிய முடியாது. ம் அதான் எங்களுக்கு தெரியும். இன்னொரு வார்த்தை சான்ஸ் இல்லையே, சான்ஸ் இல்லையில.
நம்பர் பத்து,
எந்த வழியில இறைவன் சொன்னது நீங்க அறிஞ்சிக்கிறீங்க சொல்லுங்க, எனக்கு வேற வழி சொல்லுங்க. இறைவன் சொன்னதை முகமது நபி இறைவன்ட்ட வாங்கி தந்துட்டாருன்னு நான் சொல்லிவிட்டேன். நீங்க வேற வழியில எப்படி அறியலாங்கிறீங்க? நம்மள்ட்ட கடவுள் பேசுவாருங்கிறீங்களா? என்கிட்ட உங்கள்கிட்ட வந்து பேச போறாரா? இல்ல. சரி, பேசுவார் நீங்க நினைச்சாலும் அதை எப்படி ப்ரூவ் பண்றது? அது பெரிய விஷயங்கள் அது. அதான் அதனாலதான் என்ன சொல்றோம்னா நிறுத்திடணும் ஒரு அளவோட. எது நம்மளை குழப்பமோ, எது நம்மளை பலவிதமான ஏமாற்று ஏமாற்றுக்காரர்களும் வந்து இறைவன் என்கிட்ட பேசினான்னு சொல்லலாம்ல. ஏமாற்றக்கூடியவர்களும் வந்து இறைவன் என்னிடத்துல பேசினான்னு நம்மளை ஏமாத்திட்டு போகலாம். ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் மேல பாரத்தை போட்டுவிட்டு, சரி இவர் எல்லா வகையிலையும் சோதனையில தேடுறாரு, இவரும் நிறுத்திக்கிறோம். அவர் வந்து அப்பழுக்கற்ற ஒரு ஆளா நிரூபணமாயிருக்கார் வரலாற்றுல அப்படின்னா நமக்கு பாதுகாப்பு. இல்லைன்னு வாசலை திறந்து வச்சீங்கன்னா உங்கள்ட்ட ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் கடன் கேட்பாரு, நீங்க கொடுக்க மாட்டேங்க, இல்ல இறைவன் தான் வாங்கிக்கிற சொன்னாரு பாரு, வருமா இல்லையா? இறைவன் தான் வந்து சொன்னார் நீங்க கொடுங்க பாரு, அதெல்லாம் வந்துடுறேன். சரி,
நம்பர் பத்து, நம்பர் பத்து யாரு? நீங்க தானா?
வழிபடுறீங்க, அது உருவ வழிபாடு ஆகாதா? நாங்கள் ஒருவனை Islam நான் இந்துக்கள் வந்து ஒரு முருகனையோ ஒரு சிவலிங்கத்தையோ வணங்கினால் அது உருவ வழிபாடு. உங்களுடைய ஐந்து கடமைகளில் ஒன்றான புனித பயணமான மெக்கா பயணத்திலே காபாயை வணங்குகின்றீர்கள், அது உருவ வழிபாடு ஆகாதா? முதல் கேள்வி. நம்பர் ரெண்டு, நீங்க வந்து தமிழர், ஆனால் உங்க பேர் மட்டும் வேற மொழியில இருக்கு, Tamil பேர் இல்லை உங்களுக்கு. ஆனா உங்களுடைய முன்னோர்களை பார்த்தீங்கன்னாக்கா, உங்க தாத்தா உங்க முப்பாட்டனை பார்த்தீங்கன்னாக்கா அவரு Tamil பேரா தான் இருந்திருப்பார், முனுசாமியா இருப்பார்.
ஆமா,
ஆனா நீங்க முபாரக் அலின்னு வச்சிருக்கிறீங்க. ஏன் நீங்க Tamil பேர் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க? அது ஒரு முரண்பாடான ஒரு விஷயம் இல்லைங்களா?
நல்ல கேள்வி.
அதே போல Islam வந்து இப்ப நம்ம வந்து நம்முடைய இந்திய நாடோ சரி, எந்த உலக அளவுல எந்த நாடா இருந்தாலும் சரிதான், பல கோடி ரூபாயில திட்டங்கள் தீட்டுறாங்க. ஆனா அந்த திட்டங்கள் தீட்டும் பொழுது மக்கள் தொகையுடைய அதிகரிப்பினால அந்த திட்டங்கள் எல்லாம் தோல்வி அடையுது. அரசியல்வாதிகளால் தோல்வி அடையுது ஒரு பக்கம் இருந்தாலும், மக்கள் தொகையை அதிகரிப்பதனால அரசாங்கம் போடுகின்ற திட்டங்கள் எல்லாம் தோல்வியை தழுவுகிறது. அது எந்த நாட்டுக்கு இருந்தாலும் சரிதான், அது இந்தியாவுக்கு மட்டும் பொருந்ததில்லை, எல்லா நாட்டிலும் அது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அதே நேரத்தில் Islam வந்து நாட்டினுடைய நன்மை கருதி அல்லது உலகத்தினுடைய நன்மையை கருதி குடும்ப கட்டுப்பாடை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா? மூணு கேள்வி சார். ரொம்ப நன்றிங்க.
அதாவது உருவ வழிபாட்டை Islam எதிர்க்கிறது என்று சொல்லக்கூடிய நீங்கள் மக்காவுல ஹஜ்ஜின்னு போய் காபாங்கிற உருவத்தை தானே வணங்குறீங்க அப்படின்னு அவங்களுடைய ஐயாவுடைய முதல் கேள்வி. முதல்ல நீங்க காபாண்டா என்னன்னு விளங்கிக்கணும். காபா என்பது வந்து அது ஒரு கட்டிடம். இந்த கல்யாண மண்டபம் இருக்கு பாருங்க, இதுல வந்து சுமார் கால்வாசி இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம். கால்வாசி அகலமும் இதை விட ஒரு இன்னொரு ரெண்டு மடங்கு உயரமும் கொண்ட ஒரு கட்டிடம் தான் காபா. அது உள்ளதான் பள்ளிவாசலா வைத்து மக்கள் தொகை குறைவாக இருக்கும் போது உள்ள போய் தொழுது கொண்டிருந்தார்கள். அதுக்குள்ள எவ்வளவு தொழ முடியும்? இது உள்ள நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் தொழுவலாம். மக்கள் தொகை அதிகமான பிறகு அதுக்கு வெளியில தொழுவுறாங்க. காபா என்பது அது ஒரு பள்ளிவாசல் தானே தவிர அது கடவுளோ அது வழிபாட்டுக்குரியதோ அல்ல. ஒன்றை வழிபடுவது என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? அது நமக்கு நோய் தீர்க்கும், நம்முடைய வறுமையை போக்கும், நம்ம பேசுவதை கேட்கும், நம்ம காரியத்தை நிறைவேற்றும் என்று நினைத்தால் தான் வழிபாடு. இப்ப நான் இந்த இதுக்கு முன்னாடி நிக்கிறேன், இதுக்கு முன்னாடி நின்று உங்கள்கிட்ட பேசின காரணத்தினால இதை நான் வழிபட்டேன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி நான் நிக்கிறேனே தவிர இதை நான் வழிபட்டேன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. அதே நேரத்தில் ஒரு சிலைக்கு முன்னாடி ஒருத்தர் நிக்கக்கூடியவர் வந்து எதுக்கு நிக்கிறார் தெரியுமா? இது நம்முடைய கவலையை போக்கும், நம்ம வறுமையை தீர்க்கும், நம்ம பேசுவதை அது செவி கொடுக்கும், நம்ம நம்ம நினைத்ததை நடத்தி காட்டும் அப்படின்னு நினைக்கிறார் பாருங்க, அதுக்கு தான் வழிபாடு. எங்க நம்பிக்கை பிரகாரம் அந்த காபாவுக்கிட்ட நின்று கொண்டு லப்பைக் லப்பைக்குன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. லப்பைக்குன்னா இறைவா இதோ உன்னிடத்துல வந்து விட்டோம்னு சொல்லுவாங்களே தவிர காபாவை நோக்கி எந்த ஒரு கோரிக்கையும் இருக்காது. காபாவே நீதான் எங்களுடைய கவலையை போக்க வேண்டும், காபாவே நீதான் எங்களுக்கு பணத்தை தர வேண்டும், காபாவே எனக்கு நீதான் ஆம்பளை பிள்ளையை தர வேண்டும்லாம் கேட்பாங்களான்னா கேட்க கூடாது. கேட்டா ஒரு முஸ்லீமை விட்டு வெளியே போயிடுவார், முஸ்லீமை விட்டு வெளியே போயிடுவார். அதனால.